ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பெஷலான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே நிற்கிறோன்னா, கரெக்டாக பாம்பன் பாலத்தில் நிற்கிறோம். அப்படின்னாவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் இல்லாத அப்டேட்டுங்க. அதாவது நம்மளோட ஊருக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற 2021 பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை தர்றதுனால பயங்கர பாதுகாப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்டேட்டுங்க. அதாவது நான் சொல்லும் போதே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் நம்மளோட சேனலில் பாம்பன் பாலம் அப்டேட் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு அப்டேட்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. எப்போ இது நடக்கும், எப்போ இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நானுமே செம ஹைப்பாக இருந்தேன். அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நான் வந்து இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப நாள் லென்த்தாக இருக்காது. ஏன்னா வந்து ஒரே ஒரு அப்டேட் தான், அதுவும் பெரிய அப்டேட். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் ஹைப் கொடுத்து பேசுகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது என்ன அப்டேட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப யோசிக்கலாம். ஆனால் வந்து புதிய பாம்பன் பாலத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கான ஒரு மெயினான சப்ஜெக்டே அதுதாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான அப்டேட்டாக நான் இங்கேருந்து மேலே இருந்து, அதாவது இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பாம்பன் பஸ் பாலம். இன்னும் 2 நாளையில வந்து மோடி வரப்போகிறாரு. உண்மையிலே வந்து பயங்கர பாதுகாப்பாக இருக்குது. அதன் அடிப்படையில் என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அப்டேட் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அப்டேட் பார்க்கலன்னா இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு சீரியஸ்னஸே இல்லாத அப்டேட்டாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப பேசிக்கிட்டே வர்றேன். ஏன்னா வந்து அது ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து கரெக்டாக சென்டர் பிரிட்ஜை நான் சூட் பண்ணி காட்டுறேன். அங்கே வந்து ஆல்ரெடி என்ன ஒர்க் நடந்துருந்துச்சோ அது அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா எதுவும் ஒர்க் நடந்த மாதிரி தெரியல. ஒரே ஒரு தூணை மட்டும் அங்கே கொண்டு போயிருக்காங்க. அதை அப்படியே காட்டுறேன் பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து அந்த ஒரு முக்கியமான அப்டேட்டை நான் ஃபைனலாக சொல்கிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ இங்கேருந்து ஜூம் பண்ணேன், ஓரளவு கிடைக்கல. ஸோ உங்களுக்காக நான் இங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு போய் அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே நின்று என்ன அப்டேட்டுங்கிறத பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட்டு கொண்டு வந்ததில் வந்து ஒரு தூண் வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க. அதையுமே நான் காட்டுறேன். காற்றோட அதிக வேகம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மக்களே, காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு பயங்கர எஃபர்ட்டுங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து நிறைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் வண்டிலாம் வந்து போயிட்டு இருக்கு. போலீஸ் வண்டி அதிகமாக போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு தருணத்துலையுமே வந்து இந்த ஒரு அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்க, ஒரு தூண் தொங்கிக்கிட்டு இருக்கா. அதுதாங்க இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை அப்படியே பேக் கேமராலாம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த சீரியஸான அப்டேட்டையே வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்த்துடலாம்.
மக்களை நல்லா கவனிச்சு பாருங்கள். அதாவது அதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய 2 தூண் போட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு ஸ்டே கொடுத்து அதுக்கப்புறம் பேக் சைடு 2 ஸ்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி இங்கேயும், அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பகுதியிலையும் வைக்கணும் அப்படின்னா அதுக்கான கருவிகள் எல்லாமே வரணுங்க. அதுக்காக தான் வந்து அந்த பார்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அங்கே வந்து தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி அந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பண்ணால் தான் அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பண்ணும். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
மக்களே, நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சீரியஸான அப்டேட் தாங்க. என் பின்னாடி பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நிறையா சேஞ்சஸ் ஆயிருக்கு பாருங்க. நீங்கள் இது வரைக்கும் பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட் நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்ததுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸாக இந்த ஒரு அப்டேட் தாங்க.
என்னங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நல்லா பார்த்துக்கோங்க, அந்த லிஃப்ட் இருக்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கான சேஞ்சஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பேக் கேமராவில் சீரியஸாகவே சொல்ல போகிறேங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம்.
மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் தாங்க லிஃப்ட் ஏரியா. அதாவது இதுதாங்க ரொம்பவே முக்கியமான ஒரு வேலையாக இருந்துச்சு. இந்த வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படி தாங்க சொல்ல முடியும். அதாவது நான் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி புகைப்படம் கூட நான் வந்து ஃபிட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது முன்னாடி இந்த லிஃப்ட் எப்படி இருந்துச்சு, அதோட தோற்றம் எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம பார்க்குறதுக்கு இந்த லிஃப்ட் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட வந்து இதை சுற்றி நிறையா ஃபிட்டிங்ஸ் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபிட்டிங்குமே கிடையாதுங்க. கம்ப்ளீட்டாக எல்லா ஃபிட்டிங்ஸுமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. லைட் லைட்டாக ஷேக் இருக்கும், ஏன்னா வந்து காற்று அதிகமாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெயிண்டிங்லாம் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். அதாவது முன்னாடி நிறையா சகப்பு கலரில் பெயிண்ட் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே ரீபெயிண்ட் பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒயிட் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே உள்ள வேலைகள் எல்லாமே வந்து பயங்கரமாக சூப்பராக முடிஞ்சிருச்சு அப்படிதாங்க நம்ம வந்து பார்க்கும்போதே தெரியுது.
இந்த லிஃப்ட் வந்து கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் ஃபோனை ஷேக் பண்ணிட்டேன். இந்த லிஃப்ட்டு உண்மையிலே இதை பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சுங்க, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக வந்து இந்த லிஃப்ட் தான் மூவ் ஆகி அங்கே போக போகுதுங்க. எங்கன்னு காட்டுறேன், அந்த இடத்துக்கு போக போகுது. நம்ம ஜூம் பண்ணுற ஏரியாவுக்கு போக போகுது. ஒரு வேற லெவல் அப்டேட் நினைக்கிறேன். எல்லாருமே கண்டிப்பாக வந்து இது எப்படா மூவ் ஆகி போகும், எப்படா பிரிட்ஜ் ஓப்பன் ஆகும்னு சொல்லி எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ நானுமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட இன்னும் 2 நாளில் ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதுக்கான முன்னேற்பாடுகள் தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. டோட்டலாக ஒரு ஹாப்பியான அப்டேட்டுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட்டை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பாம்பன் பிரிட்ஜ் என்னாச்சு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இதையும் நான் காட்டிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள்லாம் இன்னும் அடுத்தடுத்து வந்திருக்கு அப்படிங்கிறதையும் காட்டிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
மக்களே, இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற லிஃப்ட் எப்படி இருக்குங்க பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி லிஃப்ட்டில் ஃபிட்டிங்ஸோட எந்த மாதிரி இருந்துச்சு, எப்படிலாம் சேஞ்சஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்காக தான் இந்த ஃபோட்டோ நான் வந்து இடையில வந்து கிளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அப்டேட் ஆனது தெரியும். மக்களை, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தாங்க, அதாவது ஃப்ரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்க மெயின் ஏரியா. இங்கேருந்து தான் நிறையா பொருட்கள் டிஸ்பேட்ச் ஆகி நம்ம சென்ட்ரல் ஃப்ரிட்ஜுக்கு போகுதுங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, முன்னாடி நம்ம பார்த்த அந்த பெரிய தூண்கள்லாம் இருந்துச்சு பாருங்க, அதுக்கான ஸ்டே எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இதுக்கான வேலைகளும் ரொம்ப சீக்கிரமாகவே நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். ஸோ உண்மையிலேயே வந்து இது வந்து ஒரு வேறு லெவல் அப்டேட் தான் நினைக்கிறேன். ஸோ மறந்துடாமல் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மக்களே, இந்த ஒரு அப்டேட் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டாக இருக்கும் நம்புகிறேங்க. ஏன்னா வந்து எல்லாருமே எப்படா வந்து இந்த லிஃப்ட்டு போகும்னு எதிர்பார்த்துக்கணும். மேபி நேற்று நைட்டு தான் இது எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாருங்கள் முன்னாடி தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இப்போதைக்கு பார்க்கறதுக்கு செம அழகாக இருக்குங்க. அதான் இங்கே இருக்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது. அது நடுவில் போய் அந்த லிஃப்ட்லாம் சென்சார் ஒர்க் பண்ணும்போது உண்மையிலே வந்து ஒரு ஆஸ்திரேலியா சிட்னி பிரிட்ஜ் மாதிரி இருக்குன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இல்லை நான் சொல்லியிருந்த அப்டேட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிருங்க. நம்ம சேனல் இன்னைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்போர்ட் தொடர்ந்து கொடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.